குருவே சரணம். உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு பணம் தரக்கூடிய கிரகம் எது? உங்கள் ஜாதக நோட்டு எடுத்து வச்சுக்கோங்க. லானான்னு போட்டிருக்காங்க லக்னம். அதிலிருந்து எண்ணுங்க. ரெண்டாவது கட்டம், அஞ்சாவது கட்டம், எட்டாவது கட்டம், பதினோராவது கட்டம். அதாவது இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடம். இந்த இடத்தை அதிபதிகள் யாருன்னு பார்க்கணும். அவங்க தான் உங்களுக்கு பணம் தருவாங்க. இரண்டு, ஐந்து, எட்டு, பதினொன்று பாவாதிபதிகள் உங்களுக்கு பணத்தை தரக்கூடியவர்கள். லக்னப்படி இரண்டு, ஐந்து, எட்டு, பதினொன்று பாவாதிபதிகள் நூறு சதவிகிதம் பணம் தரக்கூடியவர்கள். சந்திரா லக்னப்படி சந்திரன் என்ற ராசியிலிருந்து இரண்டு, ஐந்து, எட்டு, பதினொன்று பாவ அதிபதிகள் எழுபத்தைந்து சதவிகிதம் பணம் தரக்கூடியவர்கள். சூரியன் கதி என்ற அடிப்படையில் சூரியன் என்ற இடத்திலிருந்து இரண்டு, ஐந்து, எட்டு, பதினொன்று பாவ அதிபதிகள் ஐம்பது சதவிகிதம் பணம் தரக்கூடியவர்கள். இது ஒரு பெரிய சூட்சுமம். உங்கள் ஜாதகத்தை நீங்களே எடுத்து வச்சு கணிச்சுக்கலாம். லக்னத்திலேருந்து எண்ணுங்க. ரெண்டாவது கட்டம், அஞ்சாவது கட்டம், எட்டாவது கட்டம், பதினோராவது கட்டம். ராசியிலேருந்து எண்ணுங்க. ரெண்டாவது கட்டம், அஞ்சாவது கட்டம், எட்டாவது கட்டம், பதினோராவது கட்டம். சூரியன் என்ற இடத்துல எண்ணுங்க. ரெண்டாவது கட்டம், அஞ்சாவது கட்டம், எட்டாவது கட்டம், பதினோராவது கட்டம். இதில் லக்னப்படி எண்ணுவதுதான் மிக முக்கியம். முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க லக்னப்படியும் ராசிப்படியும் எண்ணி அதன் அதிபதிகளை வழிபடணும். ஐம்பது வயசு ஆயிடுச்சா லக்னப்படி ராசிப்படி சூரியன் என்ற இடத்திலிருந்து ரெண்டாவது இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடம், இந்த அதிபதிகள். இதை நீங்கள் வழிபட்டு வந்தால் உங்கள் வாழ்வில் பணம் பெருகும். இது ஒரு பெரிய சூட்சுமம். முயற்சித்து பாருங்கள். நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். எல்லாமல்ல இறையருளின் அருளாலும் அந்த இறையருள் எனக்கு கொடுத்த நாற்பத்தி ரெண்டு வருட ஜோதிட அனுபவ சாஸ்திர ஞானத்தாலும் என்னால் உங்களுக்கு உங்கள் ஜாதகப்படி ஜெயிப்பதற்கான அனைத்து சூட்சுமங்களையும் சொல்லித்தர முடியும். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். எல்லாமல்ல இறைவன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா வளங்களையும் அருள வேண்டி வணங்கி வாழ்த்துகிறேன். பண்டிட் M G P.